எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நம்ம மல்லூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த அம்மன் அத்தனூர் அம்மன் கோயிலில் தான் இருக்கிறோம். பாருங்கள், மணி ஓசை கூட கேட்குது. அங்கே பாருங்கள், அங்கே மணி ஓசை விநாயகர் சன்ன அது முனியப்பன் சன்னதியில் மணி ஓசை கேட்குது. அத்தனூர் அம்மன் வந்து அருளை அள்ளித்தரும் அத் அம்மன் என்று இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அள்ளி நமக்கு என்ன வேண்டுமோ அதை அள்ளித்தரக்கூடிய அம்மன் அத்தனூர் அம்மன். அதோட இப்போ சமீபத்தில் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பணி முடிஞ்சு நல்லா பொலிவோட அற்புதமாக கோயில் வந்து நல்லா எடுத்து கட்டியிருக்காங்க. அதாவது காங்கேயத்திலிருந்து அங்கே இடம்பெயர்ந்த கொங்கு வேளாளர்கள் வந்து அங்கேருந்து ஒரு அம்மனை அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அத்தனூர் அம்மனாக. வடக்கு நோக்கி இருக்கிற அம்மன் நல்லா சுற்றில ஐயனார், யானை சிலை இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமாக விளங்கக்கூடிய கோயில் இந்த அத்தனூர் அம்மன் கோயில். இந்த மாதிரி கடா விருந்தெல்லாம் அடிக்கடி நடைபெறக்கூடிய கோயில் அத்தனூர் அம்மன் கோயில். நல்ல காற்றோட்டமான இடம், நல்லா பறந்து விரிந்த இடம், ரொம்ப அமைதியான ஒரு சூழல், மனசுக்கு இதமான கோயில். இப்போ அத்தனூர் அம்மன் கோயில் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த அம்மன் வந்து நமக்கு என்ன வந்து வேண்டுமோ அதை கட்டாயம் அதை அள்ளித்தரக்கூடிய அம்மன் அத்தனூர் அம்மன். இங்கே தேர் திருவிழா தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் நாமக்கல் பைபாஸில் போகிறவங்க அத்தனூர் அம்மனை வந்து தரிசிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான அம்மன் கோயில் இது. அழகான சூழலில் அமைந்த நம்ம வேண்டியது அள்ளித்தரக்கூடிய அம்மன் அத்தனூர் அம்மன். அத்தனூர் அம்மன் கோயில் வாசலில் நல்ல நூறு நூறு இரநூறு வயதுகள் பழமையான முதிர்ந்த ஆலமரம் விழுதுகளோட இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ஆலமரம், மிக மிக பழமையான இந்த ஆலமரங்களை வந்து அவசியம் வந்து இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல்கள் ஆர்வலர்கள், மாணவ மாணவியெல்லாம் பார்க்கணும். விழுதுகள் தொங்கிட்டு இருக்குது. மிக ஒரு முதிர்ந்த நல்ல பசுமை போர்த்திய நல்ல குழு குழு நிழல் குழு ஜிலு ஜிலு காற்று தரக்கூடிய ஒரு ஆலமரங்கள் இரண்டு அத்தனூர் அம்மன் கோயில் முன்னாடி இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். தூரத்தில் தெரிகிறது தான் அத்தனூர் அம்மனுடைய தேர். இங்கே தேர்த்தில் வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த தேரை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மற்றும் கோயிலை சுற்றிலும் நல்ல மலைகள், கோயிலோட ராஜகோபுரம், இது கோயிலோட முன்னாடி பக்கம் அருள்மிகு அத்தனூர் அம்மன் திருக்கோயில்ன்ட்டு ஒரு இதனுடைய முன்னால் பக்கம் வடக்கு நோக்கி இங்கே அம்மன் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். முன்னாடி விநாயகரை வழிபட்டு விட்டு அம்மனை பார்க்குறதுக்காக நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ராஜகோபுரத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இருக்கக்கூடிய சின்ன இது கோபுரம், நுழைவாயில். அதில் பாருங்கள், சுதை சிற்பமாக இந்த பக்கம் விநாயகர் முருகன் நடுவே அம்மன் இருக்கக்கூடிய சுதை சிற்பத்தை பார்க்கலாம்.
இதுதான் பிரம்மாண்டமான ராஜகோபுரம். அப்படியே முன்னாடி வந்தால் கொடிமரம், கொடிமரத்துக்கு முன்னாடி குதிரை சிலைகள்லாம் இருக்குது. இது கோயில் பிரகாரம், இது கருவறை விமானம். இதெல்லாம் சுற்றிலும் இன்றைக்கி பாருங்கள், நான் ஏராளமான மக்கள் வந்து இன்றைக்கி வந்து நிறைய பக்தர்கள் இன்றைக்கி வந்து சாமி தரிசனம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளுங்கிறதுனால எல்லாம் வந்திருக்காங்க. தங்க கொடிமரம் ஒரு அழகான, எப்போ பாருங்க சில்லு சில்லு சில்லுன்னு காத்தடிச்சிக்கிட்டு அழகா அட்டகாசமான இதில் இருக்குது இந்த கோயில். வந்து ஒரு அமைதியாக சாமி கும்பிட்டு போகிறதுக்கு நல்ல கோயில் இது. அத்தனூர் அம்மன் கோயில் உள்ளே வந்து பாருங்கள், பிரம்மாண்டமான குதிரை சிலை, ஒரு குதிரையோடைய சிலை சிற்பம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் நந்தி, அருமையான நந்தி சிலை வச்சுருக்காங்க. குதிரை வந்து குதிரை தான் நம்ம சக்தி, அதாவது ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லும் ஒரு இல்லைங்களா, ஒரு மோட்டர் ஒரு ஹார்ஸ் பவர் ரெண்டு ஹார்ஸ் பவர்னு. ஸோ சக்தியின் வடிவம் வந்து நம்ம குதிரையால் தான் நம்ம நினைக்கிறோம். சேலத்தில் மாரி பண்டிகையில் சக்தி அழைப்பு குதிரை தான் நடைபெறும். குதிரை வந்து ஒரு அம்மனின் வடிவம், சக்தியின் வடிவம். அந்த சக்தி பவர் அதுக்கு வந்து அம்மனுடைய ஒரு மடி வடிவம் தான் குதிரை. நம்ம இந்த குதிரையோடைய சிலை வந்து அப்படி காண்போர் வியக்கும் வண்ணம் பிரம்மாண்டமாக நல்லா அழகாக செதுக்கியிருக்காங்க. ஒரு பெண் தெய்வ கோயில்களில் இருக்க குதிரை சிலை வந்து ரொம்ப விசேஷமானது, நமக்கு நல்ல சக்தி கிடைக்கும். இப்போ அம்மன் மூலவருக்கு இது இரண்டு பக்கமும் துவார சக்திகள், இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. துவார சக்திகள் இரண்டு இருக்குது. இப்போ பக்தர்கள்லாம் தரிசனத்துக்காக காத்திருக்காங்க. இப்போ அம்மன் அலங்காரம் ஆகிட்டு இருக்கு, அதை தான் பார்த்துட்ருக்கோம். துவார சக்திகள் இதில் கும்பிட்டுட்டு அம்மனை கும்பிட வேண்டியது நம்ம. அத்தனூர் அம்மன் கோயிலில் வந்து சந்தன மரம் வச்சுருக்காங்க. இந்த சந்தனம் நெத்தியில் வச்சுருக்க சந்தனம் ஒரிஜினல் சந்தன மரம் வச்சு நம்ம வேணும்னாங்க இப்படி தள்ளி விட்டு இந்த சந்தனத்தை இப்படி உரைச்சி பாருங்க, இதில் சந்தனம் வரும். இதை நம்ம ப்ரெஸ்ஸை நெத்தியில் எடுத்துக்கலாம். இங்கே நம்மளே சந்தனம் உரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு சிறப்பம்சம். இதுலேயே வந்து மின்சார மணி வந்துருச்சு. ஏன்னா கரண்ட்ல மணி அடிக்கிறது இதெல்லாம் மத்தளம் கொட்டுறதெல்லாம் இதெல்லாம் பாருங்க. அத்தனூர் அம்மன் கோயிலில் பூஜை போது தட்டு வச்சாங்க, இவங்களே தட்டு வச்சிருக்காங்க. அத்தனூர் அம்மன் சிறப்பான தரிசனம் பார்த்தா இது வந்து புராண கால சிறப்புடைய கோயில், மன்னர்கள் வந்து வழிபட்ட கோயில். நிறைய வாகன பூஜைகள் இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் இருக்கு. நிறைய குலதெய்வமாக எண்ணற்ற குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருந்து காப்பாற்றுற ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இந்த அத்தனூர் அம்மன். ஸோ இந்த வழியாக போகிறவங்க அவசியம் வந்து அத்தனூர் அம்மனை தரிசித்து அவர் அருள் பெறுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.